சிறந்த வித்தியாசமான கதைகளை தேர்ந்தெடுத்து அதில் இயல்பான நடிப்பு கொடுத்து ரசிகர்களிடம் பிரபலமானவர் தான் விஜய் சேதுபதி. மற்ற நடிகர்களை போல பஞ்சவசனம் பேசாமல், பந்தா காட்டாமல், 10 பேரை அடித்து பறக்க விடும் ஹீரோயிசம் செய்யாமல் இயல்பான நடிப்பின் மூலம் ரசிகர்களை கவர்ந்தவர் இவர். இன்னும் சொல்லப்போனால் அதனால தான் விஜய் சேதுபதியை பலருக்கும் பிடிச்சு போச்சு. துவக்கம் முதலே எந்த இமேஜுக்குள்ளும் சிக்கிக்கொள்ளாமல் சாதாரண இயல்பான மனிதர் என்கிற கதாபாத்திரத்திலேயே விஜய் சேதுபதி தொடர்ந்து நடித்து வந்தார். ஆனாலும் சினிமா உலகம் அவரை அப்படியே விட்டுவிடலை. அவரையும் வழக்கமான ஹீரோ பாணிக்கு மாற்றியது. சில இயக்குநர்கள் ஹீரோயிசம் கொண்ட படங்களை அவரை வச்சு எடுத்தாங்க. அதே நேரம் ஹீரோவாக மட்டுமே நடிப்பேன் என அடம்பிடிக்காமல் கேமியோ, சின்ன கதாபாத்திரம், வில்லன் என பல அவதாரங்களையும் எடுத்தார் விஜய் சேதுபதி. மாஸ்டர், விக்ரம், ஷாருக்கான் நடித்த ஜவான் போன்ற படங்களில் வில்லனாக நடித்தார். இந்த 3 படங்களுமே வெற்றி படங்கள் தான். அதே நேரம் திடீரென மகாராஜா போன்ற ஒரு படத்தை கொடுத்து ஆச்சரியம் கொடுத்தாரு. இந்த படம் நல்ல வசூலை பெற்றதோடு சீன மொழியிலையும் டப் செய்து வெளியாகி வரவேற்பு பெற்றுச்சு. மகாராஜா படத்தில் 15 கோடி சம்பளம் வாங்கிய விஜய் சேதுபதி அந்த படத்திற்கு பின் தனது சம்பளத்தை 20 கோடியாக உயர்த்தினார். தற்போது தெலுங்கில் பிரபல தயாரிப்பாளராக இருக்கும் தில் ராஜு தயாரிப்பில் விஜய் தேவரகொண்டா நடிப்பில் ரவுடி ஜனார்த்தன் என்கிற ஒரு திரைப்படத்தில் நடிக்க இருக்கார். இந்த படத்தில் வில்லனாக விஜய் சேதுபதியை புக் செஞ்சுருக்காங்க. இந்த படத்தில் வில்லனாக நடிக்க அவருக்கு 20 கோடி சம்பளம் பேசியிருக்காங்களாம். விஜய் சேதுபதி ஹீரோவாக நடிக்கும் படங்கள் ஓடாத நிலையில் வில்லனாக நடித்து கல்லா கட்ட துவங்கிட்டார் என்கிறது திரையுலகம்.